நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு, 100 வருஷத்துல இல்லாதது வரலாற்றுல இல்லாததுன்னு எத்தனை திட்டங்களை பத்தி சிலாகிச்சுக்கிறீங்க. அப்ப அது நல்லா இருக்குதா? அப்ப இனிக்குதா? அப்படி இனிக்கும்னா வரலாறு நீங்க அதை சொல்லிப்பீங்கன்னா வரலாறு இதை சொல்ல எதிர்வரிசை நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இதை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அப்படி ஒன்றும் திமுக தலைவர் karunanidhi அவர்கள் அப்பழுக்கற்றவர்ல, குற்றமற்றவர்ல, ரொம்ப நேர்மையானவர்கள்லாம் கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட்டவர்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னோட பேரம்பேத்திகளுக்காக, தன்னோட பிள்ளைகளுக்காக எம்பி சீட்டு வாங்க, மினிஸ்டர் சீட்டு வாங்க, அங்க போய் தவம் இருந்தாருன்னா அதை சொல்லத்தானே வேணும். திட்டம் என்கிற பேர்ல கொள்ளையடிப்பதற்காக சில திட்டங்களை உண்டு பண்ணுது. அதோட மெயின் ப்ராடக்ட் என்னன்னா கொள்ளையடிக்கிறது. அதோட பை ப்ராடக்டா நன்மை விளைஞ்சிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சாப்பாடு போடுறேன், குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது ஒரு திட்டம்னு வச்சுங்க. அந்த திட்டத்துக்கு அரிசி வாங்குறதுல ஊழல், முட்டை வாங்குறதுல ஊழல், பருப்பு வாங்குறதுல ஊழல், இதெல்லாம் பண்றதுக்கு திமுக. ஒப்பீட்டு அளவில் நீங்க யாரை ரொம்ப பேச வேண்டியிருக்குன்னா திமுக அதிகமாக. ஒப்பீட்டு அளவில் அதிமுக 10 தவறுகள் செய்திருக்கிறது என்றால் திமுக 100 தவறுகளை செய்திருக்கிறது. பல மடங்கு கூடுதலாக இருக்குது. இன்றைக்கும் கூட போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் ஒப்பிடும்போது கூட பல விதங்கள்ல ஒப்பீட்டு அளவில் அதிமுகவோட ஊழல் ஒப்பீட்டு அளவில் குறைவா இருக்கு. நம்ம சொல்றோம். இதுல என்ன, நான் என்ன கேட்கிறேன்னா, அவர்களையும் விமர்சிக்கவில்லை இவர்களையும் விமர்சிக்கவில்லை நீங்க சொல்லாதீங்க. யாரை விமர்சிக்கணும்னு ஒரு கட்சியா நாங்க முடிவு பண்றோம். நாங்க சொல்ற விமர்சனத்துக்கு திமுக இல்லை, நாங்க அப்பழுக்கற்றவர்கள், அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு தவறானது, நாங்க தூய்மையானவர்கள், இதா பாருங்க நான் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. திமுகவை சொல்லாதீங்க, நாங்க நிறைய தப்பு வச்சிருக்கோம், இதை மக்கள் மத்தியில் ஞாபகப்படுத்தாதீங்க என்பதை வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு விதங்களில் அதுல ஏதோ நியாயம் இருப்பது போல மக்களை பார்த்தீங்களா, செத்து போனவங்களை பத்தி எல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க பாத்தீங்களா அதிமுக பத்தி பேசல, திமுக பத்தி பேசுறாங்க, அப்ப பாத்தீங்களா ஒரு சார் இப்படி போலெல்லாம் காட்டுறதுக்கான முயற்சி. நான் கேட்கிற நேரடியான கேள்வி, அதை நாங்க பாத்துக்கிற ராசா, நீங்க கவலைப்பட வேணாம். திமுக மீது நாங்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் சரியா தவறா? தவறு என்றால் நாங்கள் சொல்றது எப்படி தவறு, அதை நீங்க நிறுவுங்க.
Valari நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை. அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
நலமா அண்ணன்?
சிறப்பா இருக்கு.
திமுகவுடைய தலைவர் karunanidhiயுடைய 5வது நினைவு நாள் இன்னைக்கு. இந்த நாளில் வந்து இந்த வாரத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து karunanidhiனா ஊழல், ஊழல்னா karunanidhi அப்படி பேசுறது வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சரை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இல்லையா அண்ணன்?
முன்னாள் முதலமைச்சர் வந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தபோது ஊழல்கள் செய்தது கொச்சையா இல்லையான்னு நீங்க சொல்லுங்க.
ம்.
இன்றைக்கு நம்ம அதை பேச வேண்டாம் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு சராசரி சிந்தனை. அது பிறந்த நாள் அன்னைக்கு ஒருத்தர் திட்டுறதா அப்படின்றதுக்காக, பிறந்த நாள் அன்னைக்குன்றதுக்காக ஒரு திருடரை, ஒரு கொலைகாரரை நம்ம வாழ்த்தி விட முடியுமான்ற கேள்வி.
ம்.
ஐயா karunanidhi அவர்களை நான் சொல்லலை, பொதுவாக சொல்றேன்.
ம்.
இப்போ ஒரு கொலைகாரர் இருக்காருன்னு வச்சுப்போமே, அவர் கொலைகாரங்க, அவர் தூக்கு தண்டனை கைதிங்க, அவர் பிறந்தநாள் அன்னைக்கு திட்டணுமானா ஒன்று சொல்லலாம், இன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு எதுக்கு திட்டுவாங்க, நாளைக்கு திட்டிக்கலாம், தள்ளி வைக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி ஒரு கொலையே செய்யாதவரை நம்ம கொலைகாரன் என்று சொல்லுகிறோம், திருட்டே செய்யாதவரை நாம் திருடன் என்று சொல்கிறோம்னா அப்போ அது தவறு.
ம்.
இப்போ அவர் இன்றைக்கு இல்லை, மறைந்து விட்டார் அப்படின்றதுக்காக அவர் செய்த செயல்கள் எல்லாம் புனிதத்துவம் பெற்று விடுமா, இல்லை அந்த தவறுகள் தவறு இல்லை என்று ஆகிவிடுமா?
ம்.
தவறை தவறு என்று தான் நாம் பேசுகிறோம். என்றைக்கோ வந்து நடத்தப்பட்ட வழக்குகள், கொலைகள், அது தொடர்பான தீர்ப்புகள் மாற்றப்பட்டுலாம் இருக்கு. நீங்கள் எத்தனையோ அறிவியல், இந்த கோபர்னிக்கஸ், கலீலியோ போன்றவங்கெல்லாம் பூமியை மையமாக வச்சு சூரியன் சுத்துற, சூரியனை மையமாக வச்சு தான் பூமி சுத்துது அப்படின்னு அந்த அறிவியல் கருத்தை வெளியிட்டாங்க.
ம்.
அப்படி வெளியிடும்போது சர்ச்சுகள் அது பெரும் கண்டனத்தை தெரிவிச்சுன்னு அவர்கள் தண்டிக்க கூட பட்டார்கள்.
ம்.
ஆனால் அப்படி தண்டித்தது தவறு என்று பல காலம் கழித்து அது மாறியெல்லாம் போகிறது. இப்போ அப்படி மாறி போயிருக்கிறதா இங்கே? அந்த மாதிரி கேள்விகள் தான் நம்ம கேட்கணும். தப்பு தப்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லை, அவர்கள் இது செய்த தவறுகள் இன்றைக்கு இல்லை என்று மாறிவிடுமா நான் கேட்கிறேன். அப்போ தவறு தானே, அதை பற்றி பேசும்போது தவறு என்று தானே பேச முடியும்.
ம்.
இது 5ஆம் நினைவு நாள், 6ஆம் நினைவு நாள், அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண போக்கு, அதாண்டி பேசக்கூடாது. இன்றைக்கு போய் பேசலாமா இல்லையா? அவர் இறந்து போனவர், இறந்து போனவர் செய்திருக்கிறாரு, அந்த பார்வை இல்லை பார்க்கணும்.
ம்.
நீங்க என்ன சொல்ல, ஒரு இறந்து போனவர் போய் ஒரு கொலை பண்ணிட்டாருங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியுமா? இறந்து போன கொலை பண்ணவர் கொலைகாரர் இறந்து விட்டார், திருடியவர் இறந்து விட்டார், கள்ளத்தனம் செய்தவர் இறந்து விட்டார். அப்புறம் இறந்து விட்டதற்காக இல்லைங்க இறந்து போயிட்டார், அதனால இனிமேல் அது கள்ளத்தனம் சொல்ல முடியாது, இனிமேல் அதை கொலை என்று சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது போலத்தான் அது. இது என்னன்னா, நான் என்ன பார்க்குறேன் அப்படின் பொழுது அது நினைவு நாளாக இருக்கட்டும், அல்லது பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணமாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் இல்லை இறந்து போயிட்டாருங்க அவரை பற்றி பேசலாமான்னு இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா, அவர்கள் செய்த தவறுகளை தாண்டி போவதற்காக அல்லது மக்களை மறக்கடிக்க செய்வதற்காக பேசப்படுது. ஏன் இப்போ நான் இந்த வழக்கு உதாரணங்களை கூட சொன்னேன், எத்தனையோ ஆண்டுகள் போனாலும் தீர்ப்புகள் மாறுதில்லை, அதை நம்ம தவறு சரின்றது சரி தவறுன்றது ஆகுதில்லை.
ம். ம்.
அப்படி இதில் நிகழ்தான்ற கேள்வியோடு நம்ம பார்க்க வேண்டியது இல்லையே, இன்னும் அப்படியே தான் இருக்கு. இப்போ தவறை தவறுன்னு தானே பார்க்க முடியும். நம்ம இறந்து விட்டார்ன்ற ஒரு காரணத்திற்காக அவர் ஒரு சாதாரண நபர் இல்லை, யாரோ ஒரு ராமசாமி, கோவிந்தசாமி, குப்பை, சுப்பை, முனி அப்படி இல்லையே, அப்படி இல்லை.
ம்.
இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பதில் 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் ஒரு சக்தியா இருந்திருக்கிறாரு. அவரால் தான் இன்னைக்கு நாடே இந்த சூழ்நிலையில் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப எதிர் தரப்புல என்ன சொல்றாங்க? இப்ப நான் எப்படி கேட்கிறேன் பாருங்க, இன்றைக்கு நாமெல்லாம் படிக்கிறோம்னா அதுக்கு திமுக தான் காரணம், அதுக்கு கலைஞர் கொண்டு வந்த அந்த திட்டம் தான் காரணம். இன்னைக்கு நாமெல்லாம் ட்ரெஸ் போட்டிருக்கோம்னா இதுக்கு இன்னார் கொண்டு வந்த இந்த திட்டம் தான் காரணம். இன்னைக்கு பசங்கெல்லாம் ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்கன்னா அன்னார் கொண்டு வந்த அந்த திட்டம் தான் காரணம்னு சொல்றாங்கல்ல. அன்னைக்கு சொன்னாங்களா இறந்து போனவர்களுக்கு எதுக்கு பெருமை? அப்படிலாம் பேசக்கூடாது. இறந்து போனவர்கள் எது செய்தார் என்ன, அந்த பெருமைகளை நான் இப்ப ஏன் பேசணும் அப்படி என்னைக்கு நான் பேசப்பட்டதா? ஆனா குறையா இருந்தா மட்டும் இறந்து போனவங்களை பத்தி எதுக்கு பேசுறீங்க? நினைவு நாள் அன்னைக்கு எதுக்கு பேசுறீங்க? நினைவு நாள் எதுக்கு இங்க பேசப்படுது? எதற்கு ஒரு மனிதன் நினைக்கப்படுகிறான்? அவன் செய்த செயல்களுக்காக நினைக்கப்படுகிறான். ஹிட்லரை நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு என்ன சொல்லுவோம்? ஹிட்லர் என்ற கொடுங்கோலன் உலகத்தையே ஆட்டி படைத்த, உலகத்தில் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்த, இனத்தின் காரணமாக கொன்று குவித்த ஒருவன் இன்று இறந்த நாள் நம்ம பார்க்குறோமா? இல்லை ஹிட்லரை வேற உயர்வா பேசுகிறோமா? பிறந்த நாளுக்கு அப்படி பேசுறோமா? இல்லை ஹிட்லர் இறந்த நாள்ல அப்படி பேசுகிறோமா? அப்போ அதற்கும் இதற்கும் இறந்த நாள் என்பதோ பிறந்த நாள் என்பதோ நினைவு நாள் என்பதோ இறந்து போனவர் என்பதோ எல்லாம் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு ஒருத்தரை பற்றி பேசாம இருக்கும். வரலாற்று நிகழ்வா இல்லையா? சர்க்காரிய ஊழல் உண்மையா இல்லையா? சர்க்கரை திருட்டு உண்மையா இல்லையா? இதுதான் நம்ம பேச போறோம். இதுல உண்மை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படித்தானே பேசுறோம். திமுக ஆட்சி காலத்துல ஏன் நீங்க 96ல இருந்து 2000 வரைக்கும் கூட நீங்க பாருங்க, அப்ப நடந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உண்டா இல்லையா? அதை தானே பேசுறோம். அதை பேசத்தானே வேணும். இதுல இறந்து விட்டாரு, முன்னால் போன பேசுறீங்க, இப்படி கொச்சியா பேசுறீங்க, எப்படி அப்படி எப்படி அது எப்படி ஆகும் அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்படி என்றால் நான் இன்று பேசுவது கொச்சை என்றால் அவர்கள் அன்று செய்தது பேர் என்னன்னு கேட்கிறேன். அவர்கள் செய்த கொள்ளைகள், திருட்டுகள், அதோட பேர் என்னன்னு நான். நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு, 100 வருஷத்துல இல்லாதது, வரலாற்றுல இல்லாதுன்னு எத்தனை திட்டங்களை பத்தி சிலாகிச்சுக்கிறீங்க. அப்ப அது நல்லா இருக்குதா? அப்ப இனிக்குதா? அப்படி இனிக்கும்னா வரலாறு நீங்க அதை சொல்லிப்பீங்கன்னா, வரலாறு இதை சொல்ல எதிர்வரிசை நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இதை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அப்படி ஒன்றும் திமுக தலைவர் karunanidhi அவர்கள் அப்பழுக்கற்றவர்ல, குற்றமற்றவர்ல, ரொம்ப நேர்மையானவர்கள்லாம் கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட்டவர்கள்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னோட பேரம்பேத்திகளுக்காக, தன்னோட பிள்ளைகளுக்காக எம்பி சீட்டு வாங்க, மினிஸ்டர் சீட்டு வாங்க, அங்க போய் தவம் இருந்தாருன்னா அதை சொல்லத்தானே வேணும். ஈழப்படுகொலை எப்ப இல்லாம இங்க வாங்க சம்பிரதாயமா உண்ணாவிரதம் இருந்து ஏமாத்தினான்னு சொல்லதான் வேணுமே. அதை எப்படி சொல்லாம இருக்க முடியும்? இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இருட்டடிப்புன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு கல்வி மாநில பட்டியலில் இப்ப இருந்து போய் மத்திய பட்டியலுக்கு போயிருக்குன்னா திமுக காரணம், ஐயா karunanidhi காரணம்னு சொல்றேன். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு காவிரி நீர் பிரச்சனை 50 ஆண்டு காலமா பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு karunanidhi, அந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஐயா karunanidhi கிட்ட இருக்குதுன்னு நான் சொல்றேன். இல்லைன்னு நீங்க சொல்லுங்க.
அதன் அரசியல் கருத்தாக்கம்ன்றது என்னங்க? இதெல்லாம் இந்த ஆட்சியில தவறு பண்ணாங்க, அந்த ஆட்சியை போயிடுச்சுங்க, இப்போ எதுக்குங்க அதை பற்றி பேசுறீங்கன்னு சொன்னா அதை விட ஒரு அறிவிலித்தனம் கிடையவே கிடையாது. அதனால இதுல கொச்சைன்றதுக்கோ அவர் பெரிய மாபெரும் தலைவர் நீங்க கொண்டாடுங்க, அதை பேச தான் நீங்க இருக்கிறீங்க, நீங்க தான் அதை தான் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அதான் காசு கொடுத்த ஆளுகளை வச்சு பேசிட்டு இருக்கீங்க. நீங்க பேசணும், நாங்க பேசணுமா? எனக்கு அது புரியலையே. நீங்கள் நிறைகளை பேசுவீங்கன்னா என்னென்ன குறைகள்லாம் இருந்ததோ, நிறை என்று ஏமாற்றி சொல்லப்பட்ட குறைகள், செய்யப்பட்ட குறைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் பேசுவோம். நீட்டுக்கு யார் காரணம்? இதே காங்கிரஸ் தான் காரணம், இதே திமுக தான் காரணம். அன்றைக்கு கேட்காத காரணம். கச்சத்தீவு போனதுன்னா யார் காரணம்? இதே திமுக காங்கிரஸ் தான் காரணம். நான் சொல்றேன் குற்றச்சாட்டு, இறந்து போயிட்டாருங்க, அவரை போய் எப்படிங்க வந்து நீங்க கச்சத்தீவு போனதை பத்தி நீங்க பேசுவீங்கன்னா நான் உண்டா இல்லையா நீங்க சொல்ல சொல்லுங்க. யார் ஆட்சி காலத்துல போச்சு, எப்படி போச்சு? பாஜக இப்ப கூட ஆவணங்களை வெளியிட்டது இல்லை, அதை நான் கண்டுக்க மாட்டேன், நீங்க வெளியிட்டுங்க, ஆனால் என்ன தர்ம சங்கடத்துல வைக்காதீங்கன்னு சொன்ன உரையாடலோடு சேர்த்து அவர்கள் வெளியிட்டார்களே. வெளியிட்டது தவறுன்றது, அது அரசு ஆவணங்களை எப்படி வெளியிடலான்றது அரசியல்ன்றதுலாம் வேற பார்வை. சொன்னாரா இல்லையான்ற கேள்வி இருக்கு. அந்த கேள்விப்படி பார்த்தா நான் சொன்னது வாஸ்தவம் தானே, அதைத்தானே பேசுறோம். இது நீங்க என்ன தவறு சொல்லிடுவீங்க? அப்ப இது ஒரு காரணமா இருக்க முடியாது. இறந்து போனவர்கள் பற்றி பேசலாமா? நினைவு நாள் அன்னைக்கு பேசலாமா? நீங்க நினைவு நாள் அன்னைக்கு தம்பட்டை அடிச்சுப்பீங்க, அவர் செய்யாத வேலையெல்லாம், அவரால் தான் இன்னைக்கு எல்லாமே துணி கட்டிட்டு இருக்கிறான், அவரால் தான் எல்லாம் இன்னைக்கு படிக்கிறான், அவர் இல்லைன்னா இங்க யாருமே அம்மனமா சுத்தின்னு இருப்பாங்கலாம் நீங்க பேசுவீங்க. அப்ப அது உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, அதே நாள் அன்று இல்லை இந்த கருத்தாக்கங்கள் ஆக்கங்கள்லாம் தவறானது, முழுக்க முழுக்க திமுகவின் கருத்தாக்கங்கள் இதுதான், உண்மையில அப்படி நடக்கவில்லை, இதுதான் உண்மைன்னு சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய நிலைமையில சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். அது நாங்கள் சொல்றது, நீங்க என்ன கொச்சைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் எதுக்குன்னா இவர்களுடைய திருட்டுத்தனங்கள், முள்ளமாரித்தனங்கள், முடிச்ச வைக்கத்தனங்கள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது. அதை மறைக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அவர் இறந்து போனவரை பற்றி பேசுவாங்க, தனிநபர் அது பேச முடியாதுங்க, தனிநபர் அது பேச முடியாது. ஆனால் பொது வாழ்க்கையில் இருக்கும் அது பேசுவோம். அதை பேசினா அந்த பேச்சுக்கும் சேர்த்து உட்பட்டு தான் ஒரு தலைவர். அதனால அந்த அந்த பார்வை சரியாது.
அம்மையார் ஜெயலலிதா மீது வைக்காத விமர்சனங்கள், அம்மையார் ஜெயலலிதாவது ஒரு முறை இருமுறையாவது பாராட்டி பேசியிருக்கீங்க. ஆனா karunanidhi ஒரு நல்லது கூட தமிழினத்துக்கு செய்யலையா? அவரை பாராட்டுறதுக்கு ஒரு வார்த்தை கூட இல்லையா?
அதாவது ஒரு ஒரு நல்லது செய்வீங்க, அதுக்கு வந்து ஒரு பை ப்ராடக்டாக ஒரு கெட்டது வரும்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாலை போடுறீங்க, அந்த சாலை மூலமாக லட்சக்கணக்கான பேர் போவாங்க அப்படின்னா அந்த வழியாக அந்த வாகனம் போகும்போது புகையை கக்கும், அது ஒரு மாசை ஏற்படுத்தும், அது கெட்டது பை ப்ராடக்ட்.
ம். ம். ம்.
அதுபோல் திமுக அரசு சொத்தை, மக்கள் வரிப்பணத்தை திட்டம் என்கிற பேர்ல கொள்ளையடிப்பதற்காக சில திட்டங்களை உண்டு பண்ணுது.
ம்.
அதோட மெயின் ப்ராடக்ட் என்னன்னா கொள்ளையடிக்கிறது, அதோட பை ப்ராடக்டா நன்மை விளைஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ சாப்பாடு போடுறேன், குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு போடுறது ஒரு திட்டம்னு வச்சுங்க.
ம்.
அந்த திட்டத்துக்கு அரிசி வாங்குறதுல ஊழல், முட்டை வாங்குறதுல ஊழல், பருப்பு வாங்குறதுல ஊழல், இதெல்லாம் பண்ணுறதுக்கு திமுக. ஆனால் அதுதான் மெயின் ப்ராடக்ட். இந்த ஊழல் பண்ணுறதுக்காக அந்த அரசு பணத்தை வெளியில் எடுப்பதற்காக ஊழலை ஆக்கி அது மூலமாக லாபம் அடைவதற்காக உருவாக்கப்படுற திட்டம் ஒன்று.
ம். ம்.
அந்த திட்டத்தோட பை ப்ராடக்டாக 1000 பேருக்கு லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஸ்கீம் பண்ணிட்டு அதில் ஒரு 500 பேருக்கு போட்டுட்டு, இல்லை ஒரு 1000 பேர் போட்டுட்டு 99,000 பேர் பணத்தை ஊழல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், பை ப்ராடக்ட் ஒரு 1000 பேருக்கு போயிருக்கும். அது போயிருக்கேங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அந்த அதாவது மெயின் ப்ராடக்ட்டு கொள்ளடிக்கணும், அதனால ஒரு பை ப்ராடக்ட் வரும்ல, அந்த பை ப்ராடக்ட் மக்களுக்கு கொஞ்சம் விளைஞ்சி நன்மை.
ம்.
அப்படி விளையவே இல்லைன்னா அப்படி நன்மை விளைஞ்சிருக்கு, ஆனால் நோக்கம் மக்களுக்கு நன்மை பண்ணணுன்றது இல்லை, அப்படி இல்லை.
ம்.
இன்னொன்று, ஒரு அரசியல் வெளியில எல்லா செயல்பாடுகளும் எந்த அரசியல்வாதி செய்தாலும் எல்லா செயல்பாடுகளும் நன்மையை விளைக்கும், தீமையை விளைவிக்கும். நீங்க அப்படி இல்லாமல் செய்ய ஜி ஜின்பிங் செஞ்சது கூட பல நன்மைகளை விளைவிச்சிருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்னைக்கு வடகொரியாவில் இருக்கிறவர் அந்த சர்வாதிகாரி பண்ணது கூட ஏதோ ஒரு நன்மையை விளைவிச்சிருக்கும், அதனால அதை நம்ம சரியானு சொல்ல முடியுமா? ஹிட்லர் கூட சொல்லலாம், ஹிட்லர் செய்த வேலைகள் ஜெர்மானியருக்கு நன்மை விளைவிச்சதுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்ப அதை சொல்ல முடியுமா இன்னைக்கு? அதோட நோக்கம் என்னவா இருந்தது, அதோட மெஜாரிட்டி என்னவா இருந்தது, அதோட லார்ஜ் பர்ஸ்பெக்டிவ்ல அது என்ன வேலையை செஞ்சதுன்னு பாக்குறீங்களே, அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
ம். புரியுது.
அப்படி பார்க்கும்பொழுது சாதாரணமாக ஒரு ஒரு 50 லட்சம் 60 லட்சம் அதுக்கு கீழான குறை சொத்தை வைத்திருந்த ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சிருந்த திமுக குடும்பம் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி, 50,000 கோடி, 60,000 கோடி ரூபாய்க்கான சொத்தை திமுக குடும்பம் சேர்த்திருக்கு. அது என்ன, எங்கேருந்து வந்தது? மூட்டை தூக்குனாங்களா?
ம்.
செக்கு இழுத்தாங்களா?
ம்.
இல்லை எங்கன்னா போய் மளிகை கடையில் உட்காந்து பொட்டலம் கட்சி பணம் சம்பாதிச்சாங்களா?
இல்ல அமைச்சரா இருந்தாங்க.
அமைச்சராக இருந்தால் சம்பளம் வரும், காசு எப்படிங்க வரும்?
சட்டமன்ற உறுப்பினர். ம்.
அமைச்சராக இருந்தால் 1000. அப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அமைச்சராக இருந்தாங்கன்னா அமைச்சராக இருந்தால் அது கொள்ளையடிப்பாங்க, அது வரும்னு சொல்றீங்க. அப்படிதான், அப்படின்னா அது கரெக்டு தான்.
ம்.
அமைச்சராக இருந்ததுனால்தான் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அவர்களுக்கு வந்ததுன்னு நான் திமுக குடும்பத்திற்கு வந்ததுன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அப்படிதான் இருக்கும்போது அது எப்படி நேர்மையான பணமாக இருக்க முடியும்? அப்போ அதையெல்லாம் வைத்துக்கொண்டு சொல்ல முடியாது.
ம்.
அம்மையார் ஜெயலலிதாவை ஏன் விமர்சிக்கலன்னு சொல்றீங்க? எத்தனையோ நேரங்களில் விமர்சிச்சிருக்கோம், பல இடங்களை விமர்சிச்சிருக்கோம்.
ம். ம்.
அவருடைய பல விஷயங்களை ஏன் அவர் வந்து இப்போ கூட சமீபத்தில் பேச பொருளாச்சு, அவர் வந்து சுடுகாட்டில் புதைக்கப்பட்டிருக்கிறத பற்றி கூட பேசினாலும் விமர்சிக்காம இல்லை.
ம். ஆமா. ம்.
அவருடைய சமாதியும் கூட நாங்கள் அந்த அந்த கடற்கரை சமாதிகளாக ஆக்கப்படக்கூடாது, சமாதிகளின் இடமாக ஆக்கப்படக்கூடாதுன்னு பேசும்பொழுது அம்மையார் ஜெயலலிதாவோட நினைவெடுத்து சேர்த்து தான் பேசியிருக்கிறோம். அப்படி பேசவில்லை என்று சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஒப்பீட்டு அளவில் நீங்கள் யாரை ரொம்ப பேச வேண்டியிருக்குன்னா திமுக அதிகமாக. ஒப்பீட்டு அளவில் அதிமுக 10 தவறுகள் செய்திருக்கிறது என்றால் திமுக 100 தவறுகளை செய்திருக்கிறது, பல மடங்கு கூடுதலாக இருக்குது.
ம்.
இன்றைக்கும் கூட போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் ஒப்பிடும்போது கூட பல விதங்களில் ஒப்பீட்டு அளவில் அதிமுகவோட ஊழல் ஒப்பீட்டு அளவில் குறைவாக இருக்குது.
ம். ம்.
ஒப்பீட்டில் அவங்க ஊழலில் வந்து ஒரு டாக்டரேட் பண்ணுறதுனால தான், ஒரு பாண்டித்யம் பெறதுனால தான் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணுவாங்களோ, யார் யாரெல்லாம் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாங்களோ, அதிமுகவிலே ஊழல் பண்ணியிருந்தா கூட செந்தில் பாலாஜி திமுக தத்தெடுத்துக்கிட்டதுக்கு காரணம் அதுக்கு தான். ஏன்னா சிறப்பாக ஊழல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ம்.
அவன் எங்கே இருந்தா என்ன, நான் அறிவாளிகளை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அறிவாளிகளை எந்த கட்சியில் இருந்தாலும் அரசாங்கம் தேர்ந்தெடுத்துக்கும்.
ம். ம். ம்.
அவரு திமுக ஆட்சியில இருந்த எஸ்பி, திமுக ஆபீஸ்ல ஆட்சியில் இருந்த ஐஜி, அந்த ஐஏஎஸ் ஆபீசர்லாம் எடுத்துக்காரு. ஐஏஎஸ் ஆபீசர் நல்லா வேலை செய்யணும்னா திமுக அரசுலையும் இருப்பான், அதிமுக அரசுலையும் இருப்பார் அவர்.
ம்.
அது போல கணக்கு பார்த்து அரசியலுக்குன்னு வரும்பொழுது அதிமுக யார் யாரெல்லாம் நல்லா ஊழல் பண்ணாரோ அவங்களெல்லாம் திமுக எடுத்துக்கிச்சு. அந்த வகையில் தான் சேகர் பாபு போன்றவர்களும் அங்கே போயிருக்கிறாங்க. வேற என்ன திறமை சொல்லுங்க, வேற என்ன?
ம்.
திமுக ஐயா karunanidhi யை அடிக்க சென்றவர் தானே சேகர் பாபு, அவரை பற்றி தரக்குறைவாக பேசியவர் தானே சேகர் பாபு.
ஆமா. ம்.
அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதாக்காக மண் சோறில் சாப்பிட்டு பட்டை போட்டுக்கிட்டு அடித்தண்டை உருளுவாங்கல்ல கோவில்களில் போய் அங்க பிரதட்சணம், அது பண்ண செந்தில் பாலாஜி தானே இன்னைக்கு திமுகவில் இருக்காரு.
ம். ம்.
அப்போ எதன் அடிப்படையில் அவர் எடுக்கப்பட்டாரு நீங்க சொல்லுங்க. அப்போ ஊழல்வாதிகளை எப்படி எடுத்துக்குது திமுக? அப்படிதான் அதை பார்க்கணுமே தவிர நாங்கள் அதிமுக விமர்சிக்கவில்லை என்று சொல்வதே தவறானது. இன்னும் ஒப்பீட்டளவுல ஒரு ஈழ பிரச்சனையில ஐயா எம்ஜிஆர் செய்த உதவிகளை அல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த நிலைப்பாடு எதிர்த்த பொழுது எதிர்ப்பாகவும் ஆதரவின் பொழுது நேர்மையாக ஆதரவாகவும் இருந்தாங்க. ஆனா திமுக அப்படி இல்லையே.
ம்.
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயிலிருந்து செஞ்சுது.
ம்.
ஒரு பக்கம் அப்படியே ஈழத்தமிழர்களுக்காக நீலி கண்ணீர் வடிக்கும், இந்த பக்கம் உண்ணாவிரதம் இருக்கும். ஆனால் அந்த பக்கம் இப்படிதான் நடக்கும். ஒரு சங்க இலக்கியங்கள்ல இருக்கு, ஒரு தெருவில் மங்கள சங்கு கேட்டால் இன்னொரு இடத்துல வந்து சாவு சங்கு கேட்க தான் செய்யும். நீங்க தானே பேசுனீங்க.
ம்.
அப்போ உங்களுடைய நிலைப்பாடை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஆமா, நான் கன்னடர் தான் வந்து அம்மையார் ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்க, அதில் ஒன்றும் சிக்கல், நான் பிராமணிச்சு தான் ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன செய்யணுமோ அது ஓரளவுக்கு ஒப்பீட்டு அளவில் திமுக விட கூட தான் செய்தாங்க. அப்போ யார் அதிகமாக விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டியது?
ம்.
அந்த வகையில் பார்க்கும்போது தான் அருவருக்கத்தக்க ஒரு கட்சின்னா திமுக தான் நாம் தமிழரோட நிலைப்பாடு. அதை தான் நம்ம சொல்கிறோம். இதில் என்ன நான் என்ன கேட்கிறேன்னா, அவர்களையும் விமர்சிக்கவில்லை இவர்களையும் விமர்சிக்கவில்லை நீங்கள் சொல்லாதீங்க.
ம். ம்.
யாரை விமர்சிக்கணும்னு ஒரு கட்சியாக நாங்கள் முடிவு பண்ணுறோம்.
புரியுது.
நாங்கள் சொல்ற விமர்சனத்துக்கு திமுக இல்லை, நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள், அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு தவறானது, நாங்கள் தூய்மையானவர்கள், இதான் பாருங்க நான் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க.
ம்.
கோவை குண்டு வெடிப்பு சம்பவங்கள் கூட அன்னைய தேதிக்கு அடிப்படையில் எழுந்த 3 இஸ்லாமியர்கள் வந்து போக்குவரத்து விதிமீறலை ஏற்படுத்தி அதனால ஒரு காவலர் அவங்களை கூட்டிட்டு போய் கைது பண்ணி அதோட தொடர்ச்சியாக ஏற்பட்ட சிக்கல்களால தான் அது குண்டு வெடிப்பு வரைக்கும் போச்சு. அன்னைய தேதிக்கே கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கு தொடர்புடைய அந்த காலகட்டங்களிலேயே திமுக சட்டம் ஒழுங்கை சரியாக கையாளாதனால தான் அது மதக்கலவரம் வரைக்கும் குண்டு வெடிப்பு வரைக்கும் போச்சுன்றது வரலாற்று தகவலை.
ம்.
மறுக்க சொல்லுங்க இல்லைன்ட்டு.
ம்.
குஜராத் கலவரங்கள் நடந்த பொழுது ஐயா karunanidhi என்ன நிலைப்பாடு? அது ஒரு மாநிலத்துக்குள்ள அதை மத கலவரம்னு சொல்லலையே.
ம்.
குஜராத் படுகொலைகளை இஸ்லாமிய மக்கள் ஒட்டுமொத்தமாக கொன்று குவிக்கப்பட்ட போது அது வந்து ஒரு உள்மாநில பிரச்சனை, நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு பேசினவர் ஐயா karunanidhi தானே.
ம். ம்.
பாஜகவுக்கு ஆதரவு அளித்து கொண்டு வந்தார். இதை நம்ம பேசுறோம், இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லுங்க. அது உண்டா இல்லையான்னு பேசணுங்க. யாரை பேசணும், எப்ப பேசணும் அப்படின்றது எங்களுக்கு, நாங்கள் ஒன்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இல்லை.
புரியுது.
2000 வருடத்திற்கு முன்னாடி அடிமை வியாபாரம் நடந்தது, இதே தமிழகத்தில் ரோமானியர்கள் வந்தாங்க. இரலவெண்டா பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்னைக்கு தேதிக்கு ரெலவெண்ட் என்ன?
ம்.
இன்றைய தேதிக்கு நாட்டை போட்டு உலுக்கி கொண்டிருக்கும் விஷக்கிருமி எது?
ம்.
கடித்து கொதறி கொண்டிருக்கும் ஓனா எது? அதன் அடிப்படையில் இப்ப நம்ம பேச வேண்டியது திமுக. அதிமுகவை பேசுகின்ற வேலை வரும்போது பேசுவோம். நீங்க எங்களுக்கு பாடம் தரீங்க. நாங்கள் திமுகவுக்கு மீது சொல்லுகின்ற குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா?
ம்.
உண்மை இல்லைன்னா எப்படி நீங்க சொல்லுங்க, உண்மை எப்படி நாங்க சொல்றோம், அவ்வளவுதான் இருக்குமே தவிர இந்த இறந்து போனவர் பற்றி விசாரிக்கலாமா நீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே வந்து மடைமாற்றமா தெரியலையா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு சைட் ட்ராக், ஒரு இஷ்யூவை சைட் ட்ராக் பண்றது தெரியலையா?
புரியுது.
அப்ப நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, திமுகவை சொல்லாதீங்க, நாங்கள் நிறைய தப்பு வச்சிருக்கோம், இதை மக்கள் மத்தியில் ஞாபகப்படுத்தாதீங்க என்பதை வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு விதங்களில் அதில் ஏதோ நியாயம் இருப்பது போல மக்களை பார்த்தீங்களா, செத்து போனவங்களை பற்றிலாம் பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்களா அதிமுகவை பற்றி பேசல, திமுக பற்றி பேசுறாங்க.
ம். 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 ம்.
அப்போ பார்த்தீங்களா ஒரு சார் இப்படி போலெல்லாம் காட்டுறதுக்கான முயற்சி. நான் கேட்கிற நேரடியான கேள்வி, அதை நாங்கள் பார்த்துக்கிற ராசா, நீங்க கவலைப்பட வேணாம். திமுக மீது நாங்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் சரியா தவறா? தவறு என்றால் நாங்கள் சொல்வது எப்படி தவறு, அதை நீங்க நிறுவுங்க.
ம்.
நான் நீ ஏன்பா அவசாரியா இருக்கிறேன்னு கேட்டா அவ அவசாரியா இருக்கணும், அவ அவசாரியா இருந்தாலும் என்ன பிரச்சனை இல்லை, நீ அவசாரியா சம்சாரியா அவ்வளவுதான் கேள்வி.
ம்.
அதுக்கு நீ பதில் சொல்லு நம்ம சொல்றோம், அதை தானே சொல்லணும்.
புரியுது.
அப்ப இதெல்லாம் மடைமாற்றங்கள், திமுகவின் குற்றங்கள் வெளியே வராமல் மறைப்பதற்கான ஏற்பாடுகள் தான் நான் பார்க்கிறேன். அதை தாண்டி அதில் எந்த உண்மையும் இல்லை.
இந்த ஊழல்கள் பற்றிலாம் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா, இந்த ஊழல்களில் இப்போ சமீபத்தில் வந்து டீ குடிக்கிறதுக்காக 27 லட்சம் வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க.
ஆமா ஆமா.
அதை எப்படி பார்க்குறீங்க? அதே போல் அண்ணன் திருமாவளவன் வந்து அண்ணன் சீமான் பேசுனதுக்கு ஒரு இது சொல்லியிருக்காரு, நம் தமிழ் தேசியம் என்றால் நாம் யாரை எதிர்க்கிறோன்றதை முடிவு பண்ணிக்கணும், அதை பண்ணாமல் திமுக எதிர்க்கு தான் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
தமிழ் தேசியம் என்பதற்கு இதுதான் வரையறை என்று சொல்ல வேண்டிய வேலை அவருக்கு இல்லை.
ம்.
எது தமிழ் தேசியம் என்பதை, தமிழ் தேசியத்தை கடைபிடிக்கிற, அதை இங்க சமூகத்துல இத்தனை ஆண்டு காலம் போராட்டத்தில் கொண்டு வந்திருக்கிற நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம். அந்த கவலை அவர்கள். தலித்தியம் என்று அவர் சொல்றாருல, திராவிட தலித்தியம் என்று சொல்றாருல, அதை அவர் முடிவு செய்தால் போதுமானது. அவர் சொல்லட்டும், இதுதான் திராவிட இது, இதுதான் தலித்தியம், இதுதான் விடுதலை சிறுத்தைகளோட இயம்னு கூட அவர் சொல்லட்டும்.
ம். ம்.
சரியா? அது எப்படி வந்து திமுகவோட ஒத்து போகுது, அது எப்படி சமரசம் செய்து கொள்றதுன்னு கூட அவர் சொல்லட்டும், அது அவர் விருப்பம்.
புரியுது.
எது தமிழ் தேசியம்னு சொல்ல வேண்டிய வேலை அந்த இதை அதை கடைபிடிக்கிறவங்களுக்கு தான் இருக்குது.
ம்.
இதுதான் இஸ்லாம் அப்படின்றது இஸ்லாத்தை ஃபாலோ பண்றவங்க, கடைபிடிக்கிறவங்க சொன்னா போதுமானது.
ம்.
ஒரு கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணிக்கிறவங்க இதுதான் இஸ்லாம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கிறிஸ்தவத்தை பற்றி அல்லது இந்துவிசத்தை பற்றி அதை பற்றி பேசினால் போதுமானது. அதனால எங்களுக்கு தமிழ் தேசியம் அப்படின்றது சொல்லித்தர.
ம்.
இன்னொன்னு, தமிழ் தேசியம் என்பது அவர் சொல்வது போல யாரை எதிர்க்க வேண்டும் என்பது இல்லை.
யாரை எதிர்ப்பதை பற்றியும் இங்கே கேள்வியே கிடையாது.
ம்.
யார் வேண்டுமானாலும் இருங்கள், போங்கள், வாங்கள், அதை பற்றியெல்லாம் கேள்வி கிடையாது. தமிழ் தேசியம் என்பது தமிழர் உரிமையை காக்கிற, தமிழரை தலைமையாக கொண்ட ஒரு அரசை அமைப்பது தான் தமிழ் தேசியம். ரொம்ப மிக எளிது.
ம்.
இப்ப தமிழர் யார் என்ற கேள்வி அதில் தான் அந்த கேள்வி நிற்குது.
ம்.
தமிழர் யார் என்பது எல்லா தமிழருக்கும் தெரியும், எல்லா தமிழருக்கும் தெரியும்.
ம்.
அதனால இவர்களுக்கு விளக்கம் யார் தமிழர் என்று கேள்வி வருதுன்னா, இப்ப யார் மனிதர் என்று கேட்கிறாங்க, என்ன கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஐயப்பாடு இல்லை, நான் மனிதன் தான்.
ம். ம்.
அப்ப யாருக்கு அந்த ஐயப்பாடு வரணும்னா, யார் மனிதர் இல்லையோ அவருக்கு அப்ப இவங்க நம்ம மனிதரா இல்லையான்ற கேள்வி வரும். அப்ப எப்படி எப்படிலாம் இருந்தா மனிதர்கள் அப்படின்ற கேள்வி அவர்கள் எழுப்பிக் கொள்ளட்டும்.
ம்.
யார் தமிழர் என்று கேட்டால் யார் தமிழர் என்பது எல்லா தமிழருக்கும் தெரியும். அதனால கேள்வி யாருன்னா அவருக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா, யார் தமிழர் என்கிற சந்தேகம் வந்தால் அவர் தமிழரா இல்லையான்னு அவருக்கே தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அது அவரே உறுதி பண்ணிக்கிட்டோம்.
புரியுது.
அப்போ தமிழ் தேசியத்தை பற்றி போகும்பொழுது கூட இதுதான் தமிழ் தேசியம் நாங்கள் ஒரு வரையறை வச்சிருக்கிறோம்.
ம்.
அவர் இல்லை அப்படின்னு சொன்னார்னா அவர் ஒரு வரையறையை சொல்லி தமிழ் தேசியத்தை கொண்டு வரும்போது அதை சொல்லிக்கிட்டோம். அவர் தமிழ் தேசியம் பேசுகிறாரா?
இல்ல.
அவர் தமிழ் தேசியத்தை நோக்கி நகர், அவர் கட்சி தமிழ் தேசிய கட்சியா? இல்லை.
ம்.
அப்படி அவர் கட்சி தமிழ் தேசிய கட்சியாக இல்லாத பொழுது தமிழ் தேசியம் இதுதான், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு வரையறை சொல்ல தேவையில்லை. அந்த வரையறை என்னுடையது.
ம்.
நான் தமிழ் தேசியத்தை கடைபிடிக்கிறேன், பின்பற்றுறேன், அதை வந்து கொண்டு வர முயற்சி பண்றேன், அதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடுறேன். ஆனால் தமிழ் தேசியம் இதுதான் என்று வரையறை செய்து கொள்ள வேண்டிய உரிமையும் செய்து கொள்கிற உரிமையும் எனக்கு உண்டு.
ம்.
நான் அந்த இதுதான் வரையறை பண்ணியிருக்கேன், இந்த கோட்பாடை நீங்கள் ஏற்கிறீர்களால் மக்களை நோக்கி நான் கேட்கிறேன்.
ம்.
ஆமா, நாங்கள் ஏற்கிறோம்னு 8 விழுக்காடு மக்கள் வந்துட்டாங்க. இப்போ 8.2 விழுக்காடு மக்கள் வந்துட்டாங்க.
ம். ம்.
அவர் சொல்ற சார் தமிழ் தேசியத்தை கேட்டு எத்தனை பேர் வந்தாங்க அவர் சொன்னாரா?
ம்.
அப்ப நீங்க நாங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாங்க சொல்றது செய்யறது சரியில்லைன்னு போல காட்டுவதற்காக அவர் பேசுகிற பேச்சு தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
அதை தாண்டி அதுல வேற ஒன்றும் இல்லை. தமிழ் தேசியர்களுக்கு தெரியும் தமிழ் தேசியம் என்பது என்ன என்று.
ம்.
ஏன் இன்னைக்கு நிறைய தமிழ் தேசிய கட்சிகள் சின்ன சின்ன மாறுபாடுகளோடு, சின்ன சின்ன அந்த வரையறைகள், சின்ன சின்ன வித்தியாசங்களோடு பயணப்படுது.
ம்.
எந்த தமிழ் தேசிய கட்சிக்கு எந்தெந்த மாறுபாடோடு ஒரு கோட்பாடு இருந்தாலும் அடிப்படையில் ரெண்டே விஷயம்தான்.
ம்.
அது சொல்லுவது தமிழ்நாட்டில் தமிழர் நலன் காக்கப்பட வேண்டும் ஒன்று, இன்னொன்று தமிழகத்தில் தமிழர் தலைமையில் தான் ஆட்சி அமைக்கப்பட வேண்டும்.
ம்.
இது ரெண்டுத்துலையும் யாருமே மாறுபடலை.
ம்.
தெலுங்கர்களை, மலையாளிகளை, தமிழை நேசிக்கிறவர்களை, தமிழ் மீது பற்று கொண்டவர்களை நான் தமிழர்களாக எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கு.
ம்.
இல்லை, அவர்கள் தெலுங்கர்களாக, மலையாளிகளாக, கன்னடர்களாகவே இருந்து கொள்ளலாம், ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா உரிமையும் அவர்களுக்கு உண்டுன்றது ஒரு கோட்பாடு இருக்குது.
ம்.
ரெண்டுமே தமிழ் தேசியத்தில் ரெண்டு வேறு அமைப்புகளுக்கு கோட்பாடு இருக்குது.
இருக்கு.
ஆனா யார் முதலமைச்சராக வரணும்னா ஒரு தமிழர் தான் வரணும் அப்படின்னு சொல்லி அதான் எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களுடைய தலைமை நோக்கமும் அதுதான், முதன்மை நோக்கமும் அதுதான்.
ம். ம்.
அப்ப அதுல ஒரு பெரிய மாறுபாடு இல்லை, சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசங்களை கூட பயணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய முரண் கிடையாது. அடிப்படை என்ன? தமிழர் நலன் காக்க வேண்டும்.
ம்.
அதை காப்பதற்காக ஒரு தமிழர் முதலமைச்சராக இருக்க வேண்டும் இந்த இடத்துல அப்படின்றது பேரு.
ம்.
இல்ல இல்ல அப்படி இல்லைங்க, யார் வேணா இருக்கலாம்னா இதை ஆந்திராவில் செயல்படுத்துங்க, இதை கேரளாவில் செயல்படுத்துங்க. இப்போ ஒரிசால நடந்துச்சு இல்லை, ஒரு கார்த்திக் பாண்டியன் இருக்காரு கார்த்திகாவே அந்த அரசை வீழ்ச்சி அடைஞ்சது இல்லை.
ம். ம். ம்.
ஐயா மோடி அவர்கள் சொன்னார்ல, அப்ப தமிழர்கிட்டயா நீங்க ஒப்படைக்க போறீங்க, உங்ககிட்ட யாருமே ஒடிசிகள் இல்லையான்னு பேசினார்ல, அதையெல்லாம் தீர்த்துட்டு இங்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்புறம் வாங்க அந்த கோட்பாடை பத்தி நம்ம சிந்திப்போம், பேசுவோம்.
ம். ம்.